சரியா?
ம்
என் பேரு கமலா சாலமன்.
சொல்லுங்க,
கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்க.
கமலா சாலமன்.
ம் பேசுங்க அப்படியே. என்னத்துக்காக இங்கே வந்துக்கிறீங்க?
என்ன என்னை ஏமாத்திட்டான் என் புள்ள. என் புள்ள என்னை ஏமாத்திட்டான். உன்னை பார்க்குறேன் பார்க்குறேன்னு சொத்தெல்லாம் எழுதி வாங்கிட்டு என்னை நல்லா பார்க்கல. உன்னை கடைசி வரையும் பார்க்குறோமான்னு சொல்லி நான் நினைவில்லாத நேரத்தில் என்கிட்ட கையெழுத்து வாங்கி என் சொத்தெல்லாம் எழுதி வாங்கிட்டான்.
என்ன
வாங்கிட்டு ஒன்றரை கோடிக்கு விற்றுட்டு எனக்கு ஒரு பைசா கூட கொடுக்கல.
என்ன பண்ணாரு?
அது என்ன பண்ணான்னு எனக்கே தெரியாது. என்னை வந்து என்னை நல்லா பார்க்கல, என்னை நல்லா பார்க்கல.
இல்லை, இப்போ உங்களை என்ன பண்ண
என் மருமக அசிங்க அசிங்கமாக பேசுகிறா. என்ன என் பொண்ணுங்களையும் அசிங்க அசிங்கமாக பேசுகிறா. என்னால் தாங்க முடியல அதெல்லாம். அதனால நான் ஃபோன் பண்ணேன், சின்ன பொண்ணுக்கு ஃபோன் பண்ணேன். யாருக்கும் ஃபோன் பண்ணக்கூடாதுன்னு ஃபோனை எடுத்து உடச்சி போட்டான். அதில் என்ன ஃபோன் பண்ணலை. அவங்க ஒரு மாசமாக ஃபோன் போட்டு ஃபோன் போட்டு ஆளே அட்ரஸை கட் பண்ணி நம்மளே போகலான்னு அவங்க வந்தாங்க. அவங்க வந்தோன்னே அவங்கள பிடிச்சி வெளியே தள்ளி, எதுக்கு இங்கே வாரீங்க, யாரும் இங்கே வரக்கூடாது அப்படின்ட்டு ரொம்ப அமக்கலம் பண்ணி அந்த மாதிரி பண்ணிட்டான். அவன் பொண்டாட்டி பேச ரொம்ப கேட்பான். பெத்தவங்க கூட பார்க்க.
உங்களுக்கு உங்களுக்கு வாழ்வாதாரம் என்னமா? சாப்பாட்டுக்கு என்ன?
எனக்கு ஒரே ஒரு புள்ளதான்.
உங்களுக்கு சாப்பாட்டுக்குன்னா?
உங்களுக்கு உங்களை பராமரிக்க உங்களுக்கு மருத்துவ செலவுகளை யார் கொடுக்குறா?
மருத்துவ செலவுக்குள்ள ஒன்றும் கொடுக்க மா முதல்ல செஞ்சுட்டு இருந்தா இப்போ ஒன்றுமே கொடுக்க மாட்டேன். நான் சொத்தை எழுதி வாங்கின பிறகு எனக்கு ஒன்றுமே செய்யலை.
யாருடைய கேர்ல இருக்கீங்க?
எங்க
யாருடைய இப்ப பாதுகாப்புல இருக்கீங்க?
அவங்ககிட்ட தான் இருந்தேன். இந்த என் சின்ன மக வந்து தான் இப்போ வேலூருக்கு கூட்டிகிட்டு போய் இப்போ அஞ்சு நாள் அங்கே இருந்தேன். அங்கே இருந்தா இப்போ இங்கே வர்றேன்.
எத்தனை பசங்க உங்களுக்கு?
ரெண்டு பொண்ணு ஒரு பையன். நான்
நீங்க எப்படி பையனுக்கு மட்டும் நீங்க சொத்து எழுதி கொடுத்தீங்க? கொடுத்தவங்க
அப்போ நினைவு இல்லாமல் இருந்தப்பா இடுப்பு இருந்து பத்து பத்து லட்சத்துக்கு இடுப்பு ஆப்ரேஷன் சொல்லிட்டாங்க. எனக்கு அவ்வளோ வருமானம் கிடையாது. வீட்டை லோன் போட்டு தான் உனக்கு வாங்கி ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னான். சரின்னு நான் கையெழுத்து போட்டுட்டேன். அவன் என்னென்னமோ எழுதியிருக்கான், அதனால எனக்கு தெரியாது, எனக்கு படிக்கவும் தெரியாது.
பொண்ணுங்களும் தர
பொண்ணுங்களுக்கும் ஒன்றும் கொடுக்கல. அங்க கூட வந்து என்ன கூப்பிட்டு இல்லை இங்கே இருக்குன்னு சொன்னா இன்னும் நல்லாவே பார்க்கல. அவ ரொம்ப மோசமா பேசுறான்.
அதனால நான் வந்து எங்க சின்ன பொண்ணு வீட்டுல தான்
பொண்ணு இருக்காங்க.
இருக்காங்க.
இவ்வளோ நாள் இருந்தேன்.
அவங்க அவங்க வேண்டான்றாங்க.
வேணான்றாங்க.
அவங்க சின்ன சின்ன பொண்ணு வேலூர்னு வேலூர் மருமகனும் அவங்க என்னவோ
நீ நீங்க ரெண்டு பேரும் என்ன வேணும் அவரு?
நான் மருமகன்.
இப்போ நீங்க பேசுங்க, என்ன நடந்தது சொல்லுங்க.
இது பெரிய மருமக.
நான் இவங்க மருமகன்.
கிட்ட கிட்ட வாங்க, கிட்ட வாங்க.
நான் இவங்க மருமகன். இவங்களை வந்து ஹாஸ்பிட்டல் செலவுக்காக அவ அவ்வளோ பணம் இல்லை, ராமச்சந்திரால முதுகு தண்டு.
இங்க பாருங்க, கிட்ட கிட்ட வாங்க. இங்க பாருங்க, இங்க ஒரு நிமிஷம் இருங்க. ஃபர்ஸ்ட் வந்து என்ன நடந்தது தெளிவா சொல்லுங்க. அங்க பார்த்து நடுவில் கொஞ்சம் கிட்ட வாங்க.
தெளிவாக சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க.
அம்மா, நீங்க கொஞ்சம் தள்ளி வாங்க. இவங்க யாரு, எங்கன்னு வராங்க, என்ன இது, இவங்க எத்தனை பசங்க, அது சொல்லுங்க.
ம்
இவங்க ஈக்காடு தாங்கல்ல, இவங்க பேர் கமலாம்மா. நான் இவங்க மூத்த மருமகன். இவங்க கடந்த ஒரு பத்து வருஷமாக தனியாகவே வாழ்ந்தாங்க.
ஆமா, நான் தனியாக தான்
ஏற்கனவே இவங்க பிள்ளைக்கு எழுதி வச்சுட்டு தெரியாத எழுதி வாங்கிக்கினார். அவர் ரிஜிஸ்டர் பண்ணார். அதை நாங்கள் போய் கேன்சல் பண்ணோம். அதுலேருந்து அங்கே நாங்கள் போகிறதில்ல, இவங்களையும் வந்து பார்க்குறதில்ல. அவர் தனியாகவே வாழ்ந்தாங்க. இப்போ உடம்பு சரியில்லைன்னு ஒரு ஃபோன் வந்தது, இவங்களுக்கு உடம்பு சரியில்லை. நான் தான் குளோபல் ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போய் அட்மிட் பண்ணேன். ஒரு மூணு நாளில் திரும்பி என் வீட்டில் கூட்டின்னு போய் வச்சுக்கினேன். திரும்பவும் உடம்பு சரியில்லை, ரொம்ப சீரியஸாக இருந்தாங்க. அதனால் அவங்க பிள்ளைக்கு பொண்ணுக்கு தெரியப்படுத்தணும்னு தெரியப்படுத்தினேன். அதில் ஹாஸ்பிட்டலில் என்ன சொன்னாங்க, முதுகு தண்டு பிரச்சனை இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணோம் அப்படின்னாங்க. அந்த முதுகு தண்டு பிரச்சனையில் ஆப்ரேஷன் பண்ணால் அதிக செலவாகும், அதுக்கு காசு இல்லை, அவங்க பேரில் இருக்கிற சொத்தை அடமானம் போட்டு தான், என்ன என்னாண்டியும் வசதி இல்லை, உங்களாண்டியும் வசதி இல்லை, அடமானம் போட்டு தான் ஆப்ரேஷன் பண்ணோம் அப்படின்னு சொல்லி இவங்களாண்ட எங்களாண்ட ஹாஸ்பிட்டல்லையே கையெழுத்து வாங்கினார். இவங்கள கூட்டின்னு எங்கேயோ கூட்டின்னு போனார். ராமச்சந்திராவில் போய் அட்மிட் பண்ணுறேன்னு இவங்கள கூட்டின்னு போய் எழுதி வாங்கின்னு அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் ஒரு மூணு நாள் சேர்த்தாரு. அப்புறம் பார்க்கலாம், ரொம்ப சீனியர் சிட்டிசன், முதுகு தண்டு பண்ணாலும் இவங்களுக்கு சுகர் இருக்குது, வயசு அதிகம், நிமிர்ந்து நடக்க முடியாது, பிரச்சனை ஆகும்னு பண்ணவும் இல்லை. சிகிச்சை பெற்று திரும்பி வீட்டுக்கு அவர் வீட்டுக்கே கூட்டின்னு போயிட்டார். எங்களை தொடர்புக்குள்ளே நான் போய் பார்த்தேன். அதுக்கு எங்களாண்ட சண்டை போட்டு அமுச்சு விட்டார். நான் அதுலேருந்து பேசுகிறதும் இல்லை, பார்க்குறதும் இல்லை. இவங்க ஃபோனில் பேசின்னு இருந்தாங்க. அது பிடிக்காம எதுனா சொல்கிற போகிறாங்கன்னு எங்களுக்கு த தகவல் சொல்கிறாங்கன்னு இவங்க ஃபோனை ஒடிச்சு இவங்களை வந்து தள்ளி விட்டு இருக்கார் கீழே. ரொம்ப நாளாக ஃபோன் தொடர்பு இல்லைன்னு மூ ரெண்டு மாதம் கழித்து அவங்க சின்ன பொண்ணு போய் பார்த்ததுக்கு அவங்களையும் சண்டை போட்டு வெளில தெருத்திட்டார். இவங்கள வந்து படிக்கட்டில் வெளில பொண்ணு இவங்களையும் தெருத்தோம். அவங்க கூட்டின்னு போய் இத்தனை நாள் ஒரு எட்டு நாள் அவங்க வீட்டில் பராமரித்து, சரி ஏன் சும்மா விடணும் அப்படின்னதுக்காக அதை எதனா முயற்சி பண்ணலாம், இவங்க மருத்துவ செலவுக்கு எதனா இவங்க பராமரிக்கிறதுக்கு அப்படின்னு இங்கே வந்து மனு கொடுத்துருக்காங்க.
சொத்து யார் பேர்ல இருக்கு?
இவங்க பேரில் இருந்த சொத்து அவர் பேரில் செட்டில்மெண்ட் வாங்கின்னு விற்றுட்டார். திரும்ப இவங்க வீட்லேயே கூட்டின்னு போய் விடலான்னு வந்தோம்.
வித்துட்டாரு, எனக்கே தெரியாம வித்துட்டாரு.
அவங்களுக்கு மற்ற டாட்டர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களோட பொண்ணுங்களோட அனுமதி
ஆமாம், வித்துட்டார். அதுதான் இவங்க செட்டில்மெண்ட் எழுதி வச்சிட்டாங்கல்ல, அடமானம் வாங்கினேன்னு செட்டில்மெண்ட் வாங்கினாரு.
அவங்க எதுனாலுமே அவங்க
அதுதான் செட்டில்மெண்ட் கொடுத்துட்டாங்க.
பொண்ணு சின்ன பொண்ணு பொண்ணு கையெழுத்தே வா வாங்கலை. ரெண்டு பேர் பொண்ணு கையெழுத்து வாங்கல அவன்.
வாங்காத அவர் வித்துட்டார். அவர் சொந்த தொழில் பண்ணுறாரு, ஒரு கம்பெனி வச்சிருக்காரு, லேத்து கம்பெனி. இவர் இறந்துட்டாருங்க. மாமனார் வந்து சிவில் இன்ஜினியருங்க, இல்லை ப்ரைவேட் இன்ஜினியர். வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுங்க.
எவ்வளோ மதிப்பு வீடு வீடு அவங்க எவ்வளோ மதிப்பு?
வீடு ஒன்னே கால் கோடி ரூபாய் மதிப்புங்க. ஈக்காடு தாங்கல் அருள் பிரகாசம் தெருவில் இருக்குங்க. நன்றி. போலாமா?
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க. இந்த செய்தியை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருந்தால் எங்கள் பேஜை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க.